பேசி முடிச்சவன ஒரு சூப்பர் பரிகாரம் அப்படின்னா ஃபைவ் இன் ஒன், அதாவது போன கட்டத்துல three in one, two in one, இப்போ ஃபைவ் இன் ஒன், இந்த மாதிரி எளிமையான பரிகாரம் நான் கொடுக்க போறேன். அதை எழுதி வச்சுக்காங்க. நான் சொல்றது வித்தியாசமா இருக்கும், ரொம்ப செலவு கம்மியா இருக்கும். அதே நேரத்துல எந்த ஒரு பரிகாரமும் குறைந்தது இரண்டு முறை செய்தால்தான் வெற்றி அடைய முடியும். இது என்னுடைய அனுபவம். இப்போ நம்ம எல்லாருக்குமே பிள்ளைகள் இருக்காங்க. சில பேருக்கு கல்யாணம் இருக்கும், சில பேருக்கு கல்யாணம் ஆயிருக்காது. பணத்தட்டுப்பாடு, கடன் பிரச்சனை, சில பேருக்கு கல்யாணமாகி குழந்தை பிறந்திருக்காது. அதே மாதிரி வம்பு வழக்கு, இந்த மாதிரி வாழ்க்கையில எக்கச்சக்கமான நம்ம டெய்லி சந்திச்சுட்டு இருக்கோம். இதற்கு ஒரு எளிமையான ஒரு பரிகாரம். எல்லாருக்குமே உங்க ஜாதகம் தெரியும். ஒவ்வொரு ஜாதகத்துக்கு அதிர்ஷ்ட கிழமை, அதிர்ஷ்ட நட்சத்திரம், அதிர்ஷ்ட திதி, அதிர்ஷ்ட யோகம், அதிர்ஷ்ட கரணம் இருக்கு. எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். உங்களுடைய ஜாதக பிரகாரம் உங்களுடைய யோகமான நாள் ஒரு நாள் எடுத்துக்காங்க. வீட்டுல அப்படின்னா தலைமை அல்லது மூத்த பையன், மூத்த பொண்ணு, ஒரு உங்களுடைய அதிர்ஷ்ட கிழமையை கையில் எடுத்துக்காங்க. முதல் நாள், அதாவது வளர்பிறையில எந்த, அதாவது வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படின்னா வளர்பிறை பரிகாரங்கள், இது பரிகாரம் கிடையாது. அதாவது ஜாதகத்துல ஜாதகம் பார்த்து பரிகாரம் பண்ணா அது தேய்பிறை. நான் சொல்றது நம்மளை தூக்கி விடணும், வாழ்க்கையில ஜெயிக்கணும். ஒரு மண்பானை வாங்கிக்காங்க, சின்ன மண்பானை முதல் நாள் வாங்கிக்காங்க. உங்க கிழமைக்கு முதல் நாள் வாங்கிக்காங்க. அந்த மண்பானையில ஒரு கைப்பிடி இந்து உப்பு, அல்லது உங்களுக்குன்னு ஒரு இந்த ஒண்ணு ரெண்டு இந்த மாதிரி நம்பர் அதிர்ஷ்டம் இருக்கும், அப்படி எடுத்துக்கலாம். ஒரு கைப்படி, மூணு கைப்படி, ரெண்டு கைப்படி. இன்னொன்னு நான் சொல்ல ஆசைப்படுறேன், என்னுடைய அனுபவம். நான் பதிமூணு கார் வாங்கினேன். ஆனா ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடம் கணக்கு பண்ணி தான் வாங்கினேன். எனக்கு திருப்தி இல்லை. என்னோட லக்கண புள்ளி திருவோணம், நம்பர் ரெண்டு எண் நான் கார் வாங்கியிருக்கேன். அந்த கார் வாங்கின எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்ப லக்கண புள்ளியிலையும் ஒரு கதை சொல்லுது. அப்ப நீங்க லக்கண புள்ளி அப்படின்னா ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அந்த கிழமை எடுத்துக்காங்க. நான் சொல்றது கண்டிப்பாக நூறு பெர்சன்ட் நடக்கும். அந்த மண்பானையில இந்து உப்பு வாங்கிக்காங்க, மருந்துக்கல்ல விற்கிது. அந்த இந்து உப்பு வாங்கி என்ன, அதுக்கு மேல நல்ல, அதாவது புள்ளி விழுகாத எலுமிச்சம்பழம். எந்த பொருளும் நீங்கள் வாங்கும் போது பேரம் பேசாதீர்கள், ரொம்ப முக்கியம். அப்போ ஒரு எலுமிச்சம்பழம் வாங்கி அத அந்த இந்து உப்பு மேல வச்சிருங்க, உள்ள பானைக்குள்ள வச்சிருங்க, வெள்ளை துணியில மூடிருங்க. எல்லார் வீட்லயும் பூஜை இருக்கு, கண்டிப்பா இருக்கும். அந்த பூஜை அறையில அதான் அந்த வெள்ளை துணி மூடி நூலால கட்டிருங்க. கட்டி இந்த நம்ம இந்த சொம்புல வச்சு பூஜை பண்றோம் இல்லையா, அந்த மாதிரி அதை நீங்க வச்சு வச்சு வச்சுட்டு அதுக்கு நீங்க டெய்லி ஒரு தீபாராதனை காமிங்க. நீங்க உப்பு போடும் போதும் எலுமிச்சம் போடும் போதும் போதும் கண்டிப்பாக உங்களுடைய குல தெய்வம் ரொம்ப முக்கியம், உங்க இஷ்ட தெய்வம் ரொம்ப முக்கியம், உங்க உபாசன தெய்வம் ரொம்ப முக்கியம். இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதை நினைச்சுக்கிட்டு அதை போட்டுட்டு பூஜை பண்ணுங்க. ஆறு மாசம் ஒரு தடவை ரெண்டு முறை செய்யுங்க. இந்த ஆறு மாசம் கழிச்சு அந்த பானையோட அந்த எலுமிச்சனோட அப்படியே ஆத்துல விட்டுருங்க, ஓரத்துல விட்டுருங்க. இதே மாதிரி ரெண்டு முறை செய்யுங்க. நீங்க செய்யுங்க. நம்மளுடைய ஒவ்வொரு ஆண்டும் நம்ம விழா நடத்த போறோம். அதுல சொல்லுங்க. நீங்க சொன்னீங்கன்னா உங்களுக்கும் பரிசு கொடுக்கப்படும். ஏன்னா இது இருக்குது அப்படின்னா ஒரு ஊக்குவித்தல். இந்த நிகழ்ச்சியை வந்து உலகமே பாக்குறாங்க. இதை நீங்க செஞ்சீங்கன்னா இது அதாவது நூறு பெர்சன்ட் விட கிடைக்கும். இதே மாதிரி அதாவது இந்த நெகட் அதாவது நெகட்டிவ் பிரச்சனை சொல்றாங்க இல்லையா, எங்க வீட்டுல ஒரு மாதிரியா இருக்கு, தூங்க முடியல, படுக்க முடியல, கெட்ட கனவு, இதுக்கு பூராமே விட கிடைக்கும். இதை செஞ்சுட்டு சொல்லுங்க. உங்க பேரு நாங்க அறிவிப்போம், உங்களை கூப்பிட்டு கௌரவப்படுத்துவோம், ஒரு பிரைஸ் கொடுப்போம். இது மத்தவங்க பார்ப்பாங்க, மத்தவங்க ஏற்கனவே பரிகாரம். இதே மாதிரி ஒவ்வொரு ஜோதிடர் பேசி முடிச்ச உடனே இந்த மாதிரி ஒரு எளிமையான பரிகாரம் உங்களுக்கு கொடுக்குறேன். அடுத்து வந்து கடைசியில நான் பேச போறேன். இதுவரை யாருமே சொல்லாத புக்கில் இருக்கு, பழைய புக்கில் இருக்கு, புது புக்கில் இல்லை. இதை நான் அனுபவத்துல இப்போ ஒரு ஆறு மாசம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இது வளரும் ஜோதிடர்களுக்கு ரொம்ப பயன்படும். அத அதனால நீங்க வந்து சாப்பிட்டு உடனே கிளம்பி போயிடாதீங்க. இதை நான் கஷ்டப்பட்டு நான் உருவாக்கியிருக்கேன் இந்த சங்கத்தை. இதை அறக்கட்டளையா மாத்த போறேன். நீங்க எனக்கு வந்து காசு பணம்லாம் கொடுக்க தேவையில்லை, ஆதரவு கொடுங்க. நான் உங்களை இங்க நிக்க வச்சு உங்களை பேச வச்சு நான் உங்களை வெளியில கொண்டு வரேன். அந்த மாதிரி எனக்கு ஆதரவு கொடுங்க. அடுத்து ஐயா நீங்க பேசுறீங்க, வாங்க ஐயா. திண்டுக்கல் ஐயா சூரிய சிவ ஐயா வாங்க பேசுங்க ஐயா.